வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல கடந்த வாரம் தொடக்கம் நந்தா கொலை கேசுடன் சுவாரஸ்யமாக ஆரம்பித்தது. ஆனால் மீண்டும் பழைய குருடி கதவை திரடி என்ற கதையாக ஆகிவிட்டது. வழக்கம் போல ஆனந்தி அழகன் யார் என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டால், இன்னொரு பக்கம் அன்பு சீக்கிரமாக நான் தான் அழகன் என்று சொல்லி உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என மனதிற்குள்ளேயே ஒரு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றான். எது எப்படி போனால் என்ன, ஆனந்தி எனக்குத்தான் என்று மனக்கணக்கு போட்டுக்கொண்டு மகேஷ் ஒரு பக்கம் இருக்கிறார். இதெல்லாம் போதாத குறைக்கு மித்ரா ஒரு வில்லி நாடகத்தில் இருந்தாங்களே அவங்க எங்கென்று தேடும் அளவுக்கு அந்த கேரக்டர் ஆகிவிட்டது. நந்தாவை மித்ரா மற்றும் கருணாகரன் வேலைக்கு சேர்த்ததால் இரண்டு பேருக்கும் மகேஷ் பயங்கரமாக டோஸ் விட்டார். அது மட்டும் இல்லாமல் இரு கம்பெனியில் யாரை வேலைக்கு சேர்க்க வேண்டும், யாரை வெளியே அனுப்ப வேண்டும் போன்றவற்றை அன்புதான் தீர்மானிக்க வேண்டும் என மகேஷ் சொல்லிவிட்டார். இதனால் கருணாகரனுக்கு அன்பு மேல் பொறாமை ஏற்படுகின்றது. இன்னொரு பக்கம் ஆனந்தியை அந்த கொஸ்டலில் இருந்து மாற்றுவதற்கு மகேஷ் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறான். இப்படியே விட்டால் வேலைக்காகாது என மித்ரா இதற்கொரு முடிவு கட்ட யோசித்துக் கொண்டிருக்கிறாள். மீண்டும் மித்ரா வேறு ஏதாவது பிளானுடன் ட்விஸ்ட் வைத்தால் தான் சுவாரஸ்யம் ஏற்பட போகின்றது இந்த சீரியலை. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.